வணக்கம். சமூகம் டிவியின் இன்றைய உலகச் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுடன் அமெரிக்கா ஆயுத ஒப்பந்தம், காசா போர் இப்போது முடியாது, அதிரும் உலக நாடுகள். பெல்கொரோட் எல்லையில் அவசர நிலையை பிரகடனம் செய்தது ரஷ்யா, உள்ளே ஊடுருவிய உக்ரைன் படையினர் தொடர்ந்தும் தாக்குதல். சிறுபான்மையினர் மீது தாக்குதல், தண்டனை நிச்சயம், முகமது யூனுஸ். மந்த நிலையில் தொடரும் சீன பொருளாதாரம். தேசிய கொடியை விற்பனை செய்த கடை மீது கையெறி குண்டு வீச்சு, மூன்று பேர் பலி. தாய்வானின் சுதந்திர ஆதரவாளர்களை குறிவைக்கும் சீனா. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நடைபெற்று வரும் போரில் இஸ்ரேலுக்கு உதவும் விதமாக அமெரிக்கா சார்பில் பல டாலர் மதிப்பிலான ஆயுதங்கள் சப்ளை செய்ய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக நடைபெறும் இந்த போரால் உலக நாடுகள் அனைத்தும் செய்வது தெரியாது திகைத்துள்ளன. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு பல்வேறு கட்ட ஆலோசனைகளை அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகள் மேற்கொண்டு வருகின்றன. எனினும் போர் முடிவுக்கு இன்னும் வரவில்லை. கடந்த பத்து மாதங்களுக்கு முன்பு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமைதி பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது. ஆனால் அந்த திட்டம் தோல்வியடைந்தது. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதலில் தொன்னூற்றி மூன்று பேர் பலியாகினர். இந்த நிலையில் போர் தீவிரம் அடைந்து வரும் நிலையில் இஸ்ரேலுக்கு இருபது பில்லியன் டாலருக்கு ஆயுதங்களை சப்ளை செய்ய அமெரிக்கா ஒப்புதல் அளித்துள்ளது. நேற்று இதற்கான ஒப்பந்தம் உறுதி செய்யப்பட்டது. இதுகுறித்து அமெரிக்கா தரப்பில் கூறுகையில், இஸ்ரேல் மீதான தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. வரும் காலங்களில் இஸ்ரேலுடன் போர் புரிவதற்கு பிற நாடுகள் தயங்க வேண்டும். மேலும் இஸ்ரேலில் வாழும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் தற்காப்புக்காகவும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கப்படுகிறது. அதன்படி இஸ்ரேலுக்கு பதினெட்டு பில்லியனுக்கு ஐம்பது ஃபைட்டர் ஜெட்கள், ஐம்பதாயிரம் டாலருக்கு வெடிபொருட்கள் மற்றும் புதிய ராணுவ வாகனங்கள் என்பன வழங்குவதற்கு ஒப்புதலாகியுள்ளது. எனினும் மனித உரிமைகள் சங்கங்கள் மற்றும் ஜோ பைடனின் கட்சியினர் சிலர் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்கும் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி வருகின்றனர். எனினும் ஆயுத ஒப்பந்தத்தை நிறைவேற்றிய அமெரிக்கா காசா நகரின் தெற்கு பகுதியை குறிவைத்து தாக்குதல் நடத்துவதற்கென பிரத்யேகமாக வெடிகுண்டுகளை ஏற்கனவே இஸ்ரேலுக்கு அனுப்பி வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சீனாவின் பொருளாதாரம் தொடர்ந்து மந்த நிலையிலேயே இருப்பதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். சீன வங்கிகளில் புதிய கடன் விகிதம் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு சரிந்துள்ளது. மேலும் ஏற்றுமதி குறைந்ததோடு வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வெளியேற தொடங்கியுள்ளனர். கொரோனா பாதிப்பிற்கு பிறகு பொருளாதார வளர்ச்சியை அதிகரிக்க சீனா எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் திட்டமிட்டபடி ஐந்து சதவீத பொருளாதார வளர்ச்சியை அந்நாடு எட்டுவது கடினம் என்றும் பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் மீது தாக்குதல் நடத்தியவர்களை அரசு தண்டிக்கும் என அந்நாட்டு இடைக்கால அரசின் தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஐந்தாம் தேதி வங்கதேச பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து அங்குள்ள கோயில்கள், இந்து அமைப்புகள் என இருநூற்றி எழுபத்தி எட்டு இடங்களில் தாக்குதல் நடத்தப்பட்டது. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியுடன் சம்பந்தப்பட்ட சில தலைவர்களும் கலவரத்தில் கொடூரமாக கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் டாக்காவில் உள்ள தாகேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு அந்நாட்டு அரசின் இடைக்கால தலைவர் முகமது யூனுஸ் வருகை தந்தார். அப்போது பேசிய அவர், யாரையும் முஸ்லிம் இந்து என பிரித்து பார்க்காமல் அனைவரையும் மனிதர்களாக பார்க்க வேண்டும் என தெரிவித்தார். தாக்குதல் மற்றும் அச்சுறுத்தல் விவகாரத்தில் இந்து மக்கள் பொறுமை காக்க வேண்டும் எனவும் வங்கதேசத்தின் சிறுபான்மையினரான இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை அரசு நிச்சயம் தண்டிக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனிய படையினரின் புதிய தாக்குதல்களை தொடர்ந்து ரஷ்யா தனது பெல்கோரோட் எல்லை பிராந்தியத்தில் அவசர கால நிலையை அறிவித்துள்ளது. ரஷ்யாவிற்குள் ஊடுருவியுள்ள உக்ரைனிய படையினர் பல சதுர கிலோமீட்டரினை தமது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்துள்ளதாக அறிவித்துள்ள நிலையிலேயே குறித்த எல்லையில் ரஷ்யா அவசர நிலைமையை பிரகடனம் செய்துள்ளது. குறித்த பிராந்தியத்தில் நிலைமை தொடர்ந்தும் கடினமானதாக பதற்றமானதாக காணப்படுகிறது என பெல்கோரோட் ஆளுநர் தெரிவித்துள்ளார். உக்ரைனிய படையினர் முன்னேற தொடங்கியதை தொடர்ந்து பெல்கோரோட்டின் எல்லை பகுதியில் இருந்து பொதுமக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எதிர்பாராத விதத்தில் தனது தந்திரோபாயங்களில் மாற்றங்களை மேற்கொண்டுள்ள உக்ரைன் ரஷ்யாவிற்குள் ஊடுருவியுள்ளது. இரண்டாம் உலக யுத்தத்தின் பின்னர் ரஷ்யாவிற்குள் வேறு நாட்டு படையொன்று நுழைந்துள்ளமை இதுவே முதன்முறையாகும். பாகிஸ்தானின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சுதந்திர தினத்தையொட்டி நாடு முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் சுதந்திர தினத்தையொட்டி பலூசிஸ்தானின் குயூடா பகுதியில் உள்ள ஒரு கடையில் பாகிஸ்தான் தேசிய கொடி விற்கப்பட்டு வந்தது. அதேவேளை பாகிஸ்தான் தேசிய கொடியை விற்பனை செய்ய வேண்டாம் என பலூசிஸ்தான் விடுதலை ராணுவம் என்ற கிளர்ச்சி குழு எச்சரிக்கை விடுத்திருந்தது. அந்த எச்சரிக்கையை மீறி தேசிய கொடியை விற்பனை செய்த கடை மீது நேற்று கையெறி குண்டு வீசி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் மூன்று பேர் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலுக்கு பலூசிஸ்தான் விடுதலை ராணுவம் பொறுப்பேற்றுள்ளது. தாய்வான் மீதான அச்சுறுத்தல்களை சீனாவின் அரசாங்கம் தீவிரப்படுத்தியுள்ளதோடு கடுமையான பிரிவினைவாதிகளை கண்டிக்கவும் அவர்களின் குற்ற நடவடிக்கைகள் பற்றிய தகவல்களை வழங்கவும் மக்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளது. தாய்வான் விவகார அலுவலகம் மற்றும் பொது பாதுகாப்பு அமைச்சு இந்த வாரம் தாய்வானில் உள்ள பத்து தற்போதைய மற்றும் முன்னாள் அதிகாரிகளின் பட்டியலை கொண்ட புதிய வலைப்பக்கங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அவர்கள் தீவிரமான பிரிவினைவாதிகள் என்று பெயரிடப்பட்டுள்ளனர். தளத்தில் முக்கியமாக காட்டப்பட்ட மின்னஞ்சல் முகவரி மற்றும் பட்டியலில் உள்ளவர்கள் குறித்து முறைப்பாடு செய்யுமாறும் சீனா மக்களை வலியுறுத்துகிறது. சீனாவின் இந்த செயல்பாடானது குற்றவியல் நீதி நடவடிக்கைகள், பிரிவினை நடவடிக்கைகளில் ஈடுபடும் அல்லது தூண்டும் ஒரு சிறிய எண்ணிக்கையிலான கடுமையான நபர்களை இலக்காக கொண்டவை. சுதந்திர முயற்சிகளின் தலைவர்கள் சீன சட்டங்களின் கீழ் மரண தண்டனையை எதிர்கொள்வார்கள் என்று சீனாவின் ஆளும் கம்யூனிஸ்ட் கட்சி கூறியது. சீன நீதிமன்றங்கள், சட்டத்தரணிகள் மற்றும் பொது மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு நாட்டை பிளவுபடுத்துவதற்கும் பிரிவினை குற்றங்களை தூண்டியதற்காகவும் தேசிய இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை உறுதியுடன் பாதுகாக்கவும் தாய்வான் சுதந்திரத்தை கடுமையாக தண்டிக்க புதிய வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளதாக அரச ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. பீஜிங்கில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் சட்ட நடவடிக்கையின் கூர்மையான வாள் எப்போதும் உயரத்தில் தொங்கும் என்று சீனாவின் பொது பாதுகாப்பு அமைச்சின் அதிகாரி சன்பிங் தெரிவித்துள்ளார். தாய்வானின் தலைவர்கள் பீஜிங்கின் கூற்றை நிராகரித்துள்ளனர். அதன் சட்டங்கள், அதன் சொந்த அரசாங்கம், சட்ட கட்டமைப்பு, நாணயம் மற்றும் இராணுவம் ஆகியவற்றை கொண்ட தாய்வான் மீது அதிகார வரம்பை கொண்டுள்ளன என அவர்கள் தெரிவித்தனர். சீன கம்யூனிஸ்ட் கட்சியால் அச்சுறுத்தப்படவோ அல்லது பயமுறுத்தப்படவோ வேண்டாம் என்றும் நம் நாட்டு மக்கள் நிம்மதியாக இருக்கவும் அரசாங்கம் வேண்டுகோள் விடுக்கிறது என்று தாய்வானின் பிரதான நில விவகார கவுன்சில் தெரிவித்துள்ளது. இத்துடன் சமூகம் டிவியின் உலகச் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.